நடிகர் விஜய் அவர்கள் வந்து நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கை விட்டில் போனால் கொஞ்சம் கூட மண்டையில் கொஞ்சம் கூட மூளை இருக்காள், அது மாதிரி அறிக்கை விட மாட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு இவர் அரசியல் தற்குறியாக இருக்காருன்றது அந்த அறிக்கையிலே தெரியுது. அந்த டெல்லியில் நடந்த நிதி அறிக்கை அந்த இதில் வந்து போய் கலந்துக்கிட்டது வந்து நிதி சம்மந்தப்பட்டமான கூட்டத்தில் கலந்துக்கிட்டதில் இவர் என்ன சொல்கிறாரு, இவர் வந்து பாஜகவோட கள்ள உறவு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ மற்ற மாநில முதலமைச்சர்லாம் வந்துட்டாங்களே, இப்போ பஞ்சாப்லேருந்து வந்தாங்களே முதலமைச்சர் கலந்துக்கிட்டாங்களே, அவங்க யார், பாஜகவா? இப்போ ஆம் ஆத்மின்றது வந்து பாஜகவோட கள்ள உறவுல இருக்கா? இப்போ தெலுங்கானாவில் வந்து காங்கிரஸில் இருக்குது, அப்போ அங்கே உள்ள முதலமைச்சர் வந்து கலந்துக்கிட்டார். அப்போ தெலுங்கானாவும் தெலுங்கானாத்துலேருந்து வந்து காங்கிரஸும் வந்து கள்ள உறவுல இருக்காங்களா பிஜேபியோட? கொஞ்சமாவது மண்டையில் மூளைன்னு கொஞ்சமாவது இவ்வளோ படம் நடிச்சிருக்கீங்க, கொஞ்சம் கூட தமிழ்நாட்டில் வாழ்ந்துருக்கீங்க, எது அரசியலில் பேசணும் கொல்லணுன்றது கூட அது கூட தெரியாத அளவுக்கு இருப்பிய நீங்கள். இப்படிலாமா இருப்பிய? எதுக்கு போயிருக்காங்க? அங்கே போய் என்ன பேசியிருக்காரு? நாங்கள் கட்டுற வரியில் மாநிலத்துக்கான நிதியை 50% கேட்டிருக்காரு. ஒரு ரூபா கொடுக்குறோம்னா 50 காசு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? சில பேர் ஒரு ரூபா கொடுக்குறேன்னா 1.5 ரூபா கொடுக்குறிய, 3 ரூபா கொடுக்குறிய. எங்களுக்கு என்ன 29 பைசா, அதில் ஒரு 50 பைசாவது கேட்குறோம். அதை போய் அங்கே பேசிட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க, ஏன்னா கல்விக்கான நிதியை ஒதுக்கலை. அந்த 2152 கோடி, 2152 கோடியை ஏற்கனவே ஒதுக்காமல் வச்சுருக்கேன். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டால் தான் ஒதுக்க வேண்டும். இது மாதிரி எண்ணற்ற நிதிகள் இருக்குது. ஏன்னா நமக்கு கொடுக்குற வரி, நமக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதியில் நம்ம கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டான், இதை ஏற்றுக்கிட்டால் தான் தருவன்ட்டு. அது நீதிமன்றத்தில் போயிருக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அப்போ நீதிமன்றத்தில் போய் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் அது சம்மந்தப்பட்ட கூட்டம் தான் டெல்லியில் நடத்தினோம், ஆனால் எல்லா மாநிலத்திலையும் முதலமைச்சர் கலந்துக்கிட்டாங்க, இவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அங்கே வந்து கலந்துக்கிட்டுலாம் பேசியிருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இது ஒரு நமக்கு ஒரு பாதமாக போயிடக்கூடாது. அப்படின்றதுனால பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம மக்களுக்காண்டி இப்போ இன்றைக்கி நம்மளோட உரிமையை கேட்குறோம்ன்றக்காண்டி முதலமைச்சர் போயிருக்காரு. ஏன்னா உரிமைக்கு என்றைக்குமே குரல் கொடுப்போம், அது எந்த இதாக இருந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் நல்லது பண்ணால் வரையறுப்போம். அதுதான் திமுகவோட இது. ஐயா கலைஞர் அதை தான் சொல்லுவார். அது எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு இல்லை, எப்பயுமே தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை தமிழக மக்களுக்கு போகிறது ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நின்று துணிஞ்சு நிற்கிறது திமுகன்றது திராவிட கட்சி தான். இது அதிமுக திராவிட கட்சி சொல்லிக்கிட்டாலும் அது முழுக்க முழுக்க இன்றைக்கி சங்கிகளோட எடுபடியாக மாறிடுச்சு. அந்த அம்மையார் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு, இப்போ முழுசாக அது சங்கி அதிமுகவாக மாறிடுச்சு. அப்போ அதை பற்றி எதை என்னைக்காவது விஜய் வாய் திறந்திருப்பாரா?
குடியுரிமை சட்டத்திற்கு ஆதரவு வாக்களித்தாங்களே அதை பற்றி பேசியிருப்பாரா? விவசாய சட்டத்தை கொண்டு வரதுக்கு அதிமுக தானே ஆதரிச்சாங்க, அதை பற்றி பேசியிருப்பாரா? இன்றைக்கி அப்படி பிஜேபியோட தான் கூட்டணி வைக்கணும்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு 50 எம்பிக்கு மேலே இருக்கே, கிட்டத்தட்ட 20 15லேருந்து 20 அமைச்சர் வாங்கியிருப்பாங்களே கேட்டு. அப்படி இல்லாமல் போனால் அப்படிலாம் உரிமையை விட்டு கொடுத்து பதவியை வாங்கக்கூடிய ஆள் திமுக இல்லை. நீங்கள் சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போகக்கூடாது. பிஜேபியோடய கூட்டணி வச்சாங்க கூட இதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு தான் வாஜ்பாய் இருக்கிற இடத்துல ஒப்பந்தம் போட்டு தான் கூட்டணி வச்சாங்க. அந்த டயத்தில் கூட அன்னைக்கு இதே ராமர் கோயில் கட்ட வேண்டியதானே, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னாங்க. சும்மா போகிற வாக்கில் இந்த சிறுபான்மை வாக்குகளை வாங்குறதுக்காண்டி, இந்த இஸ்லாமியர் கிறிஸ்தவர் வாக்கு வாங்குறதுக்காண்டி சும்மா எதையாச்சும் கொண்டு வர வந்து ரஜினியை வச்சு ஏக்கி பார்த்தாங்க, ஏற்க முடியல. அதுக்கு முன்னாடி சீமானை கொண்டு வந்தாங்க. சீமானை இன்னைக்கு முழுக்க முழுக்க பேசி பார்த்தாரு. ஏன்னா ஹெச் ராஜாவே அதிகமாக சீமானை திட்டுவார். இதே ஜோசப் விஜய்ன்னு சொன்னது ஹெச் ராஜா தான். அப்போ என்னென்னா இவங்க ஆரம்பத்தில் ஒருத்தர் திட்டுறாங்கன்னா அவங்கள எதிர்ப்பு மாதிரி காமிச்சுக்கிடுவாங்க. இன்றைக்கி வந்து பாருடா மனித குலத்துக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி சீமான் பேசினார். இன்றைக்கி ஹெச் ராஜா இருக்கட்டும், அக்கா தமிழிசையாக இருக்கட்டும், அண்ணாமலை எல்லாருமே சீமான் ஆதரித்து பேசுகிறான்னு என்ன இருக்கும், சீமான் ஆதரித்து பேசுகிறான்னு என்ன இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு போயிட்டு எடுபடலை. அப்போ விஜயை கொண்டு வந்து முயற்சி பண்ணுறாங்க. சரி, அவர் இப்போ இன்றைக்கி தான் முயற்சி பண்ணாங்கன்னா 2014 கோயம்புத்தூர் வந்தாரே மோடி, அப்போ மட்டும் அவர் பிரதமர் கூட இல்லை மோடி. அப்போ வந்து ஒரு நடிகர் தான் பட்டுக்கும். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை நினைக்கிறேன், புதன்கிழமை அப்படின்றதுனால அன்னைக்கு போய் மோடியை சந்திச்சாரு. எங்கள் விஜய் சந்திக்கலைன்னு சொல்லுங்க பார்ப்போம். மட்டுக்கு அன்னைக்கு பிரதமர் கூட இல்லை, பிரதமர் தான் போய் சந்திச்சாருன்னு கூட சொல்லலாம். பிரதமர் இல்லை, வீட்டுக்கு ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்துகிறாரு அப்படி இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார் அப்படி சந்திச்சாருன்னா கூட இது அரசியல் சம்மந்தப்பட்டது சந்திச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் அதுக்கு அதையுமே நீங்கள் செய்யலை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் அன்னைக்கு எதை போய் இன்னைக்கு மோடியை சந்திச்சியே? அன்னைக்கு மோடி அன்னைக்கே 3000 கோடி உங்களுக்கு தரோம்னாரு. நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்குள்ள செலவுகளை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களுக்குள்ள வருமானத்துக்களை நீங்கள் சினிமா துறையை விடுங்கன்ட்டு அன்னைக்கு ஒத்துக்கறல. அப்போ அன்னைக்கே 3000 கோடிக்கு ஒத்துக்கறலைன்னா இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா எத்தனாயிரம் கோடி? குறைஞ்சபட்சம் 5000 கோடியிலேருந்து 10,000 கோடி. ஏன்னா ஒரு கட்டளைன்னு இருந்திருப்பார். இன்றைக்கி அதுக்குள்ளே முழுசாக நாங்கள் தாரோம் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கு எங்கிட்ட பிஜேபியை வந்து ரஜினி இயக்கி பார்த்தாங்க, முடியலை. இன்றைக்கி முழுக்க முழுக்க இன்றைக்கி திமுகன்றது அசுர வளர்ச்சியில் தனி ராஜ்யமாக நிற்கிது. தொடர் தேர்தலில் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்குது. இதை எதையாச்சும் ஒன்று பண்ணணும்ல, அந்த இஸ்லாமியர் ஓட்டு கிறிஸ்தவர் ஓட்டெல்லாம் பிரிக்கணும்னா இவரை நம்மளே ஜோசப் விஜய்ன்னு திட்டுவோம் அப்புறம் அப்படின்ற மாதிரி பேசுவோம். இன்றைக்கி பாருங்கள் முழுக்க முழுக்க இவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஒரு முதலமைச்சராக தானே போயிருக்காரு இங்கே. அங்கே போய் இல்லை உரிமைகளை பற்றி எதாவது பேசாமல் இருக்காரா? அது எல்லாமே மக்களுக்காண்டி தான் நினச்சி போகிறாரு. அதை விட்டு கொஞ்சம் கூட இது இல்லாத அளவுக்கு இவர் நெய்வேலி போயிட்டு வரும்போது ஒரு படம் அப்போ ஷூட்டிங் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கார்லேயே அன்னைக்கு ஃபுல்லாக ஊடகங்களில் ஃபுல்லாமே விஜயோட வண்டியிலேயே ஆள் ஏறிட்டாங்க. அந்த இடி சம்மந்தப்பட்டது வருமான வரித்துறை. அதில் வண்டியிலேயே உட்காந்து சென்னை வர வண்டியிலே உட்காந்து பேசினா அதுக்கு அங்கிட்டு அப்புறம் அதுக்கு அங்கிட்டு என்ன நடந்துச்சு, என்ன எடுத்தாங்க, எதை பேசினானே தெரியல. அப்பையிலேருந்தே இவங்களுக்குள்ள, ஏன்னா இவர் எதுக்கு இவர் நேர்மை இல்லாத ஆளுன்னு சொல்கிறதுக்கு ஒரு இது, ஒரு கார் வாங்கினார், ஒரு எத்தனை கோடி வாங்கினதில் அதில் ஒரு 2 கோடி என்னமோ நினைக்கிறேன் வரி குறைச்சி கட்டியிருந்தார், கட்டலை அப்படின்றவங்க எனக்கு வரி விலக்கு கொடுங்கன்ற மாதிரி இருந்தார். கட்டலை, நீதிமன்றத்துக்கெல்லாம் போனார், கட்ட சீட்டாக கிடைச்சல. ஒரு கார் வெளிப்படையாக வாங்கினத காசில் இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறோம்னா அதுக்கு வரி கட்டித்தான் ஆகணும், பிடிக்குதோ பிடிக்கலையோ வரி கட்டித்தான் ஆகணும். அந்த வரியே கட்டாதாலும் இவர் சினிமா துறையில் நடிக்கும் போது 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கும்போது அந்த வரியை வந்து எப்படி கட்டியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நேரடியாக வாங்கியிருப்பார் அதை? நீங்கள் நேரடியாக சம்பளம் வாங்கினா தானே, எனக்கு 300 கோடியா, எனக்கு 100 கோடி வெளிப்படையாக கொடுங்க, 200 கோடி மறைமுகமாக கொடுங்கன்னு வாங்கியிருப்பார். அப்போ இதை பற்றி பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? கொஞ்சம் கூட கொஞ்சம் ரசிகர் அவர் படத்தில் நடித்தாருன்றதுக்கு காண்டி இவர்கிட்ட என்ன தகுதி இருக்குது? படத்தில் யார் வேணுமா இயக்குனர், இன்றைக்கி புது புது நடிகர்லாம் நடிக்கிறாங்க. இது என்ன தமிழக ஏதாச்சும் வேறு மாநிலங்களில் இது நடக்குதா? தமிழ்நாட்டு ரசிகர்கள் வந்து படத்தை பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்கா, அஜித் படம் நல்லா இருக்கா பாருங்கள், விஜய் படம் நல்லா இருக்கா பாருங்கள், கமலஹாசன் படம் நல்லா இருக்கா பாருங்கள். அரசியல் வேறு, நடிகர் வேறு. இதை புரிஞ்சுக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. முத மாதிரி இந்த சின்ன முட்டா பயலுக்கு போய் இந்த பால் ஊற்றுவாங்கல்ல, பாலை ஊற்றுறது, அந்த மோரை ஊற்றுறது, முட்டா பயலில் இருக்காங்க இவருங்க, மண் சோறு சாப்பிட்றது, படம் ஓடணும்ட்டு, இதெல்லாம் எப்படிப்பட்ட ஆண்டுகள் வந்து தமிழர்கள் இருந்த இடத்துல போய் நீங்கள், நான் கூட நினச்சேன் விஜய் முத முத வந்தோடனே கட்சி ஆரம்பித்தோன்னே பரவாயில்ல, பெரியாரை வைக்காரு, அம்பேத்கரை வைக்கிறாரு, வேலுநாச்சியாரை வைக்கிறாரு அப்படின்றதுனால நான் ஒன்று நினச்சேன், சரி இவர் ஏதோ ஒரு தமிழ்நாட்டு மக்கள் அந்த பிஜேபி மாதிரி இதில் போகாமல் இவர் மாதிரி இடத்துல போனால் கூட பரவாயில்லன்னு. முழுக்க முழுக்க படத்தை மாத்திரம் அப்புறம் அப்படியே வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க இன்றைக்கி சங்கியாக மாறி நிற்கிறாருன்னா இதெல்லாம் தெரியணும். ஏன்னா இன்றைக்கி வந்து திமுக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த விஜய் ரசிகரை வந்து அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதில் எப்படிப்பட்ட முட்டாள் பின்னாடி போய் நிற்கிறோம், நாளைக்கு உங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க. இன்றைக்கி திமுக ஆட்சி வந்து இன்றைக்கி பெண்களுக்கு உரிமையை கொடுக்குதுன்னா திமுக குடும்பத்துக்கு மாத்திரம் கொடுக்கல, விஜய் ரசிகர்கள் குடும்பத்துக்கும் சரி, அதிமுக ரசிகர் அதிமுக இருக்கும் எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட 1,15,00,000 பேத்துக்கு மேலே. அது யார் கொடுக்கலையோ, இன்னும் யார் யாருக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ அவங்களுக்குலாம் திருப்பி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இன்றைக்கி பெண்கள் வந்து 12ஆவதுலேருந்து கல்லூரிக்கு போகிறாங்களா, அரசு பள்ளியிலேருந்து படித்து போகிறாங்களா, அவங்களுக்கு மாதம் 1000 ரூபா. அதே மாதிரி மாணவர்களுக்கு 1000 ரூபா. இன்றைக்கி பெண்கள் வந்து அது இது பேருந்தில் போகிறாங்கன்னா அவங்களுக்கு இன்றைக்கி விடியல் பேருந்து. அப்படி ஒன்று ஒன்று. ஏன்னா அதில் என்ன அதிமுக காரில் பார்த்து திமுக காரெலாம் ஏற்றுறாங்களா, அதிமுக ஏற்ற மாட்டாங்களா, விஜய் ரசிகர்லேருந்து அப்போல்லாம் இன்றைக்கி பெண்கள் எல்லாருமே இன்றைக்கி ஆண்கள் காட்டி பெண்கள் நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதலமைச்சர் நல்லா செய்கிறாரு, ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து இன்றைக்கி எங்கே எங்கே கல்லூரி இல்லை, எங்கே எங்கே விவசாய கல்லூரி இல்லை, எங்கே சட்ட கல்லூரி இல்லை அப்படின்னு இன்றைக்கி கூட இன்றைக்கி மானாமதுரையில் அடிக்கிறது ஒரு கல்லூரியை திறந்துட்டாங்க. இப்போ போன மாதம் தான் சட்டமன்றத்தில் சொன்னார், அந்த கல்லூரி கட்டுறதுக்கு தாமதமான வாடகைக்கு எடுத்து அந்த மாணவ மாணவிகளை சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? முழுக்க ஒன்று சும்மா அந்த அம்மையார் இருக்கும்போதெல்லாம் அந்த 110 கிலோ வாசிப்பாங்க. நிறையா திட்டங்கள் அப்படியே நடைமுறைக்கு வராது. முதலமைச்சர் எதை எதை அறிவிக்கிறாரோ அதை உடனே நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த கட்டடம் கட்டுறது கூட ஒரு வருஷம் 2 வருஷம் 1 வருஷம் 1.5 வருஷம் ஆகும். அது வரை அந்த அறிவிச்சாச்சு. இந்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? உடனே அங்கே எங்கேயாச்சும் ஒரு வாடகைக்கு ஒரு இதை எடுத்தாது அரசே அதை செஞ்சு கொண்டு வருதுன்னா பார்த்து பார்த்து செய்கிறாரு. ஒவ்வொரு 234 அவர் என்ன சொன்னார்? ஓட்டு போட்டவளுக்கு மட்டும் இல்லை, எனக்கு ஏன் போடலைன்ற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு என்னோடய ஆட்சி இருக்கும்னாரு. அப்படி தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி எழுதி வச்சுக்கோங்க, அவர் 200 தொகுதியில் முதலமைச்சர் வெல்லன்றாரு. என்னை கேட்டால் 234 தொகுதியிலையும் வெல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கடுமையாக நம்ம முதலமைச்சர் என்னென்ன செஞ்சுருக்காரு, இந்த திட்டங்களை கொண்டு போய் துண்டறிக்கை வாயிலாகவும் தெருமுனை கூட்டத்திலையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட எடுத்து சொன்னால் போதும். நம்ம 100 பேர்த்த திருப்திப்படுத்தவே முடியாது. எப்படி பேசினாலும் ஒரு அது 30-40 பேர் எதிர்ப்பாருன்னு பேசிக்கிட்டு தான் இருப்பான். என்ன நம்ம என்னதான் அவனை திருப்தியப்பட தூங்குறவனை உசுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை நம்ம உசுப்பவே முடியாது. அவன் குறை பேசுகிறவன் பேசுகிற அவனுக்கு தான் நம்ம களத்தில் நிற்கிறோம். இருந்தாலும் அவனை கண்டுக்கிற கூட மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி கண்டுக்கிறாம நம்ம மக்களுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதை கொண்டு போய் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் நம்ம இன்னும் அதை கொண்டு போய் இன்றைக்கி தேர்தல் களத்தில் இன்னும் ஒரு ஆண்டு இருந்தாலும் கூட 10 மாதம் இருந்தாலும் கூட இப்போயே தேர்தல் வந்துட்டதா நினச்சி நம்ம கடுமையாக வேலை பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி சங்கி கூட்டங்கள் வந்து எப்படியாவது எதையாவது குழப்பி வரலாம்ன்றது நினைக்கிறாங்க. இங்கே நிச்சயமாக இது இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் வந்து பிஜேபி தலையில் நின்றாலும் நடக்காது. அவங்க எந்தெந்த வழியில் வரோம்னு நினைக்கிறாங்களோ அந்தந்த வழியிலெல்லாம் நம்ம கதவை அடைச்சி அவங்கள காலை கையை ஒடிச்சு விரட்டணும், சாணியை கரைச்சி ஊற்றணும். ஏன்னா இன்றைக்கி மனித குலத்துக்கே எதிரான கட்சினா அது பாசிச சங்கியல் கூட்ட பாரதிய ஜனதா தான். அந்த கட்சி யார் யாரோட கூட்டணி வச்சாலும் சரி அவங்களுக்கு நம்ம எதிர்ப்பாக நிற்கணும். அது நீங்கள் திமுகக்கே ஓட்டு போடலைனாலும் கூட பிஜேபி கூட்டணி பிஜேபிக்கு யார் யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு போடாதீங்க நிச்சயமாக. ஏன்னா உங்களை 100 பேர் திருப்பினா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். அதிமுகவில் இருக்கவனை யோசிச்சு பாருங்கள், விஜய் ரசிகர் யோசிச்சு பாருங்கள், ஏன் பிஜேபியில் இருக்கவனையும் நினச்சி பாருங்கள். உன் பிள்ளைகளுக்கு தான் களத்தில் நிற்கிறோம். எதுக்கு நிற்கிறோம் புரிஞ்சுக்குங்க. இது மக்களுக்கான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது, மக்களை நேசிக்கக்கூடிய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இதை யார் பக்கம் நம்ம வலு சேர்க்கணுன்றதை வரக்கூடிய தேர்தலில் 2026 நம்ம நிச்சயமாக 234 தொகுதியில் வெல்லுவோம். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு இருக்கணும். நம்மளோட திமுக தொண்டர்கள் இப்போயிலிருந்தே அது அவர் ஒன்றிய செயலர் பார்த்துக்கிடுவார், கிளை செயலர் பார்த்துக்கிடுவார் இல்லை, கட்சியில் இருக்க ஒவ்வொரு உறுப்பினர்களும் இது நமக்கான தேர்தல், நம்ம கட்சி.